எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதை எப்படி அடைவது? எல்லாம் தன் மதிப்பினால் தான் வரும். உங்களிடம் ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூடிய தன்மதிப்பு இருக்கிறதா? நிச்சயமாக உங்களால் எல்லா காலங்களிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தன் மதிப்பை வளர்த்து கொண்டால் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வதும் எளிதாகும். உங்களிடம் தன்னம்பிக்கை இருந்தால் செல்வத்தை குவிப்பது உங்களுக்கு எளிதாகும். எதையுமே நீங்கள் சாதிப்பீர்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். நினைத்ததை முடிப்பீர்கள். யாரை பின்பற்றலாம் என்பதற்கு பொருத்தமான ஒருவரை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அவர் உங்களுக்கு தெரிந்தவராக இருக்கலாம், உங்கள் உறவினராக கூட இருக்கலாம், அரசியல் தலைவராக இருக்கலாம், அல்லது அவர் ஒரு தொழில் அதிபராகவும் இருக்கலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பயிற்சிகளே உங்களை உருவாக்கும். தன் மதிப்பை உயர்த்த பயிற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையை வளர்க்க பயிற்சி செய்யுங்கள். இந்த இரண்டையும் முழு நம்பிக்கையோடு விடாப்பிடியாக மேற்கொண்டீர்கள் என்றால் உங்களால் முடியாதது என்று எதையும் தள்ள வேண்டியதில்லை. இது உண்மைதான் என்பதை உணர்ந்து அறியுங்கள். எதுவும் உங்களால் முடியும்.